ஆப்பிள், கேரட், பீட்ரூட் இது மூணையும் வச்சு உங்களுக்கு ஏபிசி மால்ட் செஞ்சு காட்டுறேன்ப்பா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். பீட்ரூட்டையும் ஆப்பிள் எல்லாத்தையும் கழுவி வச்சிருக்கேன். இதை வந்து தோலை நல்லா சீவிடணும். இப்போ கேரட்டோடைய தோலும் சீவியாச்சு, பீட்ரூட்டோடைய தோலும் சீவியாச்சு. இதை வந்து நம்ம துருவிக்கிடுவோம். கேரட்டையும் துருவிக்கிடுவோம். இப்போ கேரட்டையும் நம்ம துருவியாச்சு. இந்த ஆப்பிளையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணியிருக்கு. இப்போ இதையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கிறோம். லேசாக மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கிறணும். காய்த்திருக்கிறதுல கூட இப்படி திருவிக்கலாம். இப்போ ஆப்பிளையும் நம்ம சீவியாச்சு. சுத்தமான துணி எடுத்துக்கிடுவோம். இதில் உள்ள சாறை எடுத்துடணும். இதில் உள்ள ஜூஸை நம்ம எடுத்துடணும். தண்ணி எவ்வளோ வருது பாருங்கள் கேரட்டில் உள்ள. இப்போ கேரட்டில் உள்ள ஜூஸை ஃபுல்லாக எடுத்தாச்சு. இது தனியாக இருக்கட்டும். அதே மாதிரி நம்ம பீட்ரூட்லேயும் ஜூஸ் எடுக்க போகிறோம். அதே துணியில் போட்டுக்கிடுவோம். நல்லா பொட்டணமாக போட்டு நம்ம பீட்ரூட்டில் உள்ள ஜூஸை ஃபுல்லாக எடுத்துடணும். பீட்ரூட்டில் உள்ள சாறு ஃபுல்லாக எடுத்துட்டோம். ஆப்பிள்லையுமே உங்களுக்கு சாறு இருக்கும். அதை வந்து நம்ம வேஸ்டேஜ் ஆக்கக்கூடாது. துணியை கீழே பவுல் வச்சுக்கிடுவோம். நம்ம வந்து இதில் போட்டுருவோம். துணியில் போட்டு இப்போ ஆப்பிளில் உள்ள ஜூஸை எடுத்தாச்சு. ஆப்பிளுடைய இதை பிளேட்டில் எடுத்துக்கிடுவோம். கேரட்டையும் பீட்ரூட்டும் உள்ள ஜூஸை ஆப்பிள் ஜூஸில் ஊற்றிடுவோம்.
இப்போ புழிஞ்சு எடுத்த பீட்ரூட்டையும் கேரட்டையும் இந்த சைடில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து காய போடணும். அம்மா வந்து ஏபிசி மால்ட் இப்போ நம்மளுக்கு இதை வச்சு தான் செஞ்சு காட்ட போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ நம்மளுக்கு கேரட் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பீட்ரூட்டையும் கேரட்டையும் வந்து அகரோடைய டீஹைட்ரேட்டரில் போட்டு காய வச்சுக்கலாம். நல்ல வெயில் காலமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மொட்டை மாடியிலே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த டீஹைட்ரேட்டர் வீட்டில் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து ஈஸியாகவே மழை காலமாக இருந்தாலும் சரி எந்த காலமாக இருந்தாலும் சரி நம்ம வந்து வீட்டிலேயே வந்து காய வச்சுக்கலாம். தூசிலாம் படாமல் காய வைக்கிறதுக்கு ரொம்பவே இந்த டீஹைட்ரேட்டர் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் இதில் வந்து துருவி அம்மா துருவி வச்சுருந்த கேரட்டு பீட்ரூட்டு ரெண்டையுமே இதில் வந்து நான் வந்து ட்ரேயில் சேர்த்துட்றேன். இதில் மொத்தம் அஞ்சு ட்ரே வரும். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு டெம்பரேச்சர் எல்லாமே செட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் இதில் நம்ம வந்து இந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு டெம்பரேச்சர் செட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஹவர்ஸ் எவ்வளோ வேணுமோ அதையும் நம்ம செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இங்கே வந்து ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் மாதிரிலாம் இருக்காது. ஒரு ஹீட்டான ஏர் வந்து சர்க்குலேட் ஆகும். அது மூலியமாக தான் நம்மளுக்கு இது வந்து நம்மளுக்கு இந்த காய்கறியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே வற்ற வச்சு நல்லா காய வச்சு கொடுக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு நான் வந்து நல்ல ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து ஏழு மணி நேரம் இதை வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இதோடய கொஞ்சம் ஆப்பிளையும் சேர்த்துட்டேன். இதோடய சேர்த்து ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சென்டரில் இருக்க ஹோல் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லாமல் அடைச்சிடாமல் ஓப்பனில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சூப்பராக வந்து எல்லாமே நல்லா காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை காஞ்சதை பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் எவ்வளோ தூரத்துக்கு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பீட்ரூட் கூட வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக நல்லா காஞ்சி வந்திருக்கு. ஆப்பிள்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் வந்து வீட்டில் நிறைய ஆப்பிள் இருக்குது, வேஸ்ட் ஆகிடும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காய வச்சு கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த ப்ராடக்ட்டோட பையிங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ அம்மா அப்படியே நம்மளுக்கு வந்து இதை வச்சு ஏபிசி மால்ட் எப்படி செஞ்சுருதுன்னு சொல்லி செஞ்சு காமிக்கிறாங்க. அப்படியே அதை பார்த்துடலாம்.
அம்மா கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம எடுத்த ஜூஸு ஆப்பிள் பழம், கேரட்டு, பீட்ரூட், இது மூணு ஜூஸும் இதில் இருக்கு. இந்த கடாயில் ஊற்றிக்கிடுவோம். பீட்ரூட், ஆப்பிள், கேரட் இது மூணுடைய ஜூஸும் இப்போ வந்து நல்லா கொதிச்சுட்டு வருது. இந்த பவுலில் தான் நம்ம வந்து அரை பவுல் ஜூஸ் எடுத்திருந்தோம். சேம் பவுலில் நம்ம வந்து ஒரு பவுலு நாட்டு சர்க்கரை போட்டுக்கிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ சர்க்கரை எல்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து சர்க்கரை போட்டிருக்கோம். சர்க்கரையில் உங்களுக்கு மண் இருந்தாலும் இருக்கலாம். அதனால் இதை வந்து நம்ம ஜல்லடையில் நிறுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து நிறுத்தாச்சு. இதில் தேவையில்லாத டஸ்ட்டுக்கள் வந்துவிட்டது. அதே கடாயிலேயே நம்ம ஊற்றிக்கிடுவோம். ஏபிசிடி ஜூஸை திருப்பி காய்ச்சணும். நல்லா கொஞ்சம் நல்லா வத்த விடணும். இதை ஜூஸ் வந்து நல்லா சர்க்கரையோடு வெந்துக்கிட்டு வருது. இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கெட்டியான பிறகு காட்டுறேன். இது வந்து மக்கானா. மக்கானா ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதில் நல் நிறைய நம்மளுக்கு வைட்டமின் டி இருக்குது, கால்சியம் இருக்குது. நம்ம எலும்புகளுக்கு நல்ல ஊட்டச்சத்து தரக்கூடியது இந்த மக்கானா. மக்கானாவை கடாயில் போட்டுக்கிடுவோம். இந்த மக்கானாப்பா நம்ம வந்து லைட்டாக வறுத்துக்கணும். இது வந்து நல்லா கொஞ்சம் சவச்சவன் இருக்கும். நம்ம கடாயில் போட்டு வறுக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் மொறுமொறுப்பு கிடைக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இதை வறுத்துக்கிடுவோம். கடாயுடைய சூட்டில் நம்ம வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். நம்ம வந்து பாதாமும் ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். இதுவும் அதிகமான புரோட்டீன் இருக்குது. ஐம்பது கிராம் பாதாம் போட்டுக்கிடுவோம். ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதில் அதிகமான புரோட்டீன் இருக்குது. மசில்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. ஐம்பது கிராம் முந்திரி போட்டுக்கிடுவோம். இதை லைட்டாக கடாயுடைய சூட்டில் வறுத்துக்கிடுவோம். எட்டு பீஸ் ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நம்மளுக்கு குடிக்கும் போதே சாப்பிடும் போதே நல்ல ஒரு வாசனை நறுமணம் கிடைக்கும். ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். இப்போ கடாயுடைய சூட்டில் நம்ம பாதாமை வறுத்தாச்சு. இதை நம்ம எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம்.
இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கிறோம். மிக்சி ஜாரில் ஒரு பிட்டு தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தா மக்கானா போட்டுக்கிடுவோம். பாதாம், முந்திரி, ஏலக்காய் இது நாலுமே போட்டுக்கிடுவோம். இப்போ மூடி போட்டு இதை வந்து உங்களுக்கு மிக்சியில் பவுடராக்கி கொண்டு வரேன். மிக்சியை வந்து ரெண்டு தான் அடிச்சிருக்கோம். இதை வந்து இதில் கொட்டிக்கிடுவோம். இப்போ இதை அடித்தாச்சு. சர்க்கரையும் நம்ம ஜூஸும் நல்லா இந்த மாதிரி பாவாக மிட்டாய் மாதிரி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம நம்ம அடித்து வச்சுருக்க இந்த இதை போட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். கேஸ் வந்து ஆஃப் பண்ணியாச்சுப்பா. இப்போ நம்ம வந்து கடாயுடைய சூட்டில் தான் இப்போ இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த மக்கானாவையும் பாதாம் பருப்பும் இதில் போட்டுக்கணும். இப்போ நம்ம இதை வந்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். சூடாக இருக்குது, அதனால் பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். இப்போ வந்துப்பா இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றியாச்சு. கொஞ்சம் பெருசு பெருசாக கட்டியாக இருந்தது இல்லையா, அது சூட்டோடு நம்ம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டிருக்கோம். இது நல்லா ஆறட்டும். ஆறினவுடனையும் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து இடிகள் எடுத்துக்கிடுவோம். இடிகளில் இந்த கெட்டி கெட்டியாக இருக்கு இல்லையா, இதை புறத்தையும் நம்ம இந்த இதை ஸ்வீட்டை புறம் இதில் போட்டுருவோம். இது இப்போ கெட்டி கெட்டியாக இருக்குது. இந்த கெட்டிய புறத்தையும் நம்ம இந்த இடிகளில் வச்சு நல்லா நம்ம வந்து இடிச்சு விட்டு தூளாக்கிக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து இந்த கெட்டிய புறம் உடச்சி விட்டாச்சு. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி நல்லா இதை நுணுக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து இடிகளில் வச்சு எல்லாத்தையும் நல்லா இடிச்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். பீட்ரூட்டையும் ஆப்பிளையும் இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ கேரட்டையும் இடிகளில் இடித்து வச்சுருந்த இந்த சர்க்கரையோடைய இதையும் இனிப்பையும் இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து பாருங்கள், கலர் எவ்வளோ அழகாக நல்லா காஃபி கலரில் இருக்குது. இதை வந்து இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ மீதி இருக்கிறதையும் நம்ம வந்து போட்டுருவோம். இப்போ இதை எல்லாத்தையும் உங்களுக்கு பவுடராக்கி காமிக்கிறேன். இப்படி பிடிக்குது. இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சு வச்சுருக்கோம். இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஜல்லடை வச்சு சலிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம நல்லா சலிச்சாச்சு. இந்த கப்பி நம்மளுக்கு இது வந்து தேவையில்லை. இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சலிச்சுக்கிடுவோம். ஏபிசி மால்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம பாட்டில் ஸ்டோர் பண்ணிக்கிடுவோம். இப்போ அம்மா வந்து கால் கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். இந்த கால் கிளாஸ் பாலில் இப்போ முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ இதை வந்து சட்டியில் ஊற்றிக்கிடுவோம். பால் காயட்டும். பாலை வந்து சூடு பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து கிளாஸில் ஊற்றிக்கிடுவோம். ஏபிசிடி மால்ட்டை போட்டுக்கிடுவோம்.
வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்கப்பா இந்த மாதிரி நம்ம பால் வந்து ஒரு கா கிளாஸும் தண்ணி முக்கால் கிளாஸும் இந்த மாதிரி நம்ம இந்த ஏபிசிடி மால்ட்டை போட்டு டெய்லி குடிச்சிக்கலாம். இந்த இது வந்துப்பா நம்மளுக்கு வந்து வளரும் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம பாலில் எதுவும் நம்ம வந்து நார்மலாக காய்ச்சி இந்த மாதிரி வளரும் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கொடுத்தோம்னா பிள்ளைய நல்லா ஹெல்த்தியாக நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க. இப்போ நம்ம வந்துப்பா காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வந்து டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, வளரும் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னாக்க நல்லா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நல்லா எனர்ஜியாக இருக்கும். அவ்வளோதான்ப்பா, ஏபிசிடி மால்ட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நம்ம பாட்டிலில் நம்ம வந்து இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டெய்லி நம்ம வந்து ஈவினிங்கும் காலையிலையும் போட்டு குடிச்சிக்கலாம். காற்று போகாத அளவுக்கு நம்ம வச்சுக்கிறணும். இல்லாட்டா அது வந்து நல்லா கெட்டி ஆயிடுது. பூஸ்ட்லாம் எப்படி கெட்டி ஆகுது அது மாதிரி இது அந்த மாதிரி இது வந்து காற்று போச்சுன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம்னா அவங்க நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கிது. அதனால் நம்ம வந்து காற்று போகாமல்.